மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன்பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். அந்த வகையில சில நிகழ்வுகள் வந்து நம் வாழ்வை மாற்றுகின்றன, சில காலங்கள் நம் வாழ்வை புரட்டி போடுகின்றன. அதனாலதான் காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். ஒவ்வொரு நேரமும் இமை பொழுதுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை எல்லாம் தந்திருக்கின்றன. சில நிகழ்வுகள் மின்னலென தோன்றின மனதையெல்லாம் வெற்றியை நோக்கி நகர்த்திருக்கின்றன. அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய உணர்வுகள் எல்லாம் நா நா நேரம், காலம், நாழிகை, கிழமை, மாதம், வருடம் என்றெல்லாம் பிரித்து அதற்கு ஒரு பெயரை தந்து நம்ம எல்லாம் நல்வழிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆண்டுகள் பல கடந்தாலும் கூட அதுல நம்ம பார்த்தீங்கன்னா திங்கள் தொடங்கி ஞாயிறு வரை பார்த்தீங்கன்னா கிழமை, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு என்றெல்லாம் கிழமைக்கு பெயர் வைத்து அந்த கிரகங்கள் அந்த நாட்களில் எவ்வாறு இயங்குகின்றன என்பதெல்லாம் சொன்னார்கள். அது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. என்னுடைய நண்பருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருந்தார், உயர்ந்த செல்வ செல்வாக்கோடு இருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவர் எடுத்து தொட்டா அது தொடங்கும், வெற்றியை நோக்கி அவர் எளிதில் நகர்த்தப்படக்கூடிய. ஒரு நாள் என்ன போச்சுன்னா அவர் பல லட்சம் ரூபாய் எல்லாம் இழந்துட்டு என்ன செய்ய போகிறோம்னு திகைத்து முன் நிற்கும் பொழுது நான் சொல்லி பார்த்த பொழுது அவர் செய்த காலம் சரியான காலமாக அமையவில்லை. அது என்னன்னு பார்க்கும்போது எந்த விவாதங்களை எப்போ எடுத்தீங்க, இந்த பண சம்பந்தமான விவாதத்தை எப்போ தொடங்குறீங்கன்னு கேட்ட பொழுது அவர் சொன்னார், செவ்வாய்க்கிழமை இந்த கிழமையில நான் ரொம்ப அமைதியான என்னமோ தெரியல, அந்த கிழமையில உணர்ச்சி வசப்பட்டு எதிரே இருப்பவர்கள் நிலைமையை புரிந்து கொள்ளாமல் சற்று வேகமாக பேசிவிட்டேன். அதன் காரணமாக சில இழப்புகளை சந்தித்தேன் என்றெல்லாம் அடுக்கிக் கொண்டே போகும்போது என் மனதில் மின்னல் என்று ஒரு நிகழ்வு கிடைத்தது. அதனால தான் உங்களை சொல்றேன், எப்பவுமே நல்ல விஷயம் நல்லது நடக்கும்னா நம்ம வாழ்க்கையில பிறப்பது வந்து பெரிய விஷயம் இல்லை. இருக்கும்படி மாதிரி இந்த வாழ்க்கையில இழப்புகளை சந்தியாகாமல் இருக்க வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு கிழமை அதான் செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பூமி தாயால் வளர்க்கப்பட்டவன், பூமிகாரன் என்றெல்லாம் பெயர், நிறைய காரகத்தன்மை உடையவன் செவ்வாயை பற்றி. அதனாலதான் நான் பார்த்தீங்கன்னா மாயன் மயில செவ்வாய் பயிற்சி நான் சொல்லி வருகிறேன். குறுகிய கால பயிற்சி தான் இருந்தாலும் கூட நம்மளோட வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை அடைவதற்கு இது ஒரு காரணமாக அமைந்து விடுது. இழந்ததை திரும்ப பெற வேண்டுமானால், வெற்றியை நோக்கி நகர வேண்டுமானால் அந்த செவ்வாய் பயிற்சியை பார்க்கணும். சொன்னேன் அல்லவா, பூமி தாவையால் வளர்க்கப்பட்ட பூமிகாரகன். அது மட்டும் கிடையாதுங்க, இவன் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன், சகோதர சகோதரிகளுக்கான ஒரு காரகத்தன்மை உடையவன், இரத்தகாரகன் என்றெல்லாம் சொன்னாலும் கூட அதிகாரம் படைத்த துறை பார்த்தீங்கன்னா காவல்துறையா இருக்கலாம், நீதித்துறையா இருக்கலாம், தீயணைப்பு துறையா இருக்கலாம், அரசியலா இருக்கலாம். இந்த துறையில வெற்றியை பெறுவதற்கு, வெற்றியை நோக்கி நகர்வதற்கும் இந்த செவ்வாய் ஒரு காரணமாகும். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அதனுடைய தெய்வம் யாருன்னு பார்த்தா முருகன் தான். ஆனாலும் அந்த செவ்வாய் தவம் இரு மகாகணபதி தவம் இருந்து அந்த அலங்கார பதவியை பெறுவதற்கு மகாகணபதியும் காரணம். ஆக ஒன்றுக்கு இரண்டு தெய்வங்கள் செவ்வாய்க்கு. அதை ஏன் இப்ப நான் இவ்வளவு விஷயம் சொல்ல வரேன்னா தெரிஞ்சுக்கணும்.
காரணம் செவ்வாய். இந்த செவ்வாய்க்கிழமையினுடைய சிறப்பு எதெல்லாம் தவிர்க்கலாம், எதெல்லாம் சேர்க்கலாம். செவ்வாயோ வெறுவாயோ என்றெல்லாம் பெரியவங்க சும்மா சொல்லி வைக்கலீங்க. இந்த செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரைக்கும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரணத்தன்மை உள்ள ஒரு காலகட்டம். நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய்க்கிழமை அந்த ரியல் எஸ்டேட் செய்வாங்க. இட சம்பந்தமான பிரச்சனை செல்வது, நகைக்கடை போன்ற பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பொருள், அந்த கடமையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் விடுமுறைன்னு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை தான் பெரும்பாலும் வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த நகைக்கடை, இந்த பூமிக்கு கிடைக்கக்கூடிய அந்த கடை வியாபாரம் செய்கிறவங்க, இந்த ரியல் எஸ்டேட் செய்கிறவங்களாம் செவ்வாய்க்கிழமை விடுமுறையாக தேர்ந்தெடுப்பார்கள். ஏன்னா ஒரு நிலையில்லாத மனமும் புத்தியும் அந்த செவ்வாய் காலத்துல நடைபெறுவதனால அது வேண்டாம் என்று கருதித்தான் அவர்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விடுமுறை வைத்து விடுவார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நாமும் முயற்சிக்கலாம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலையில்லாத மனசு, புரிந்து கொள்ளாத ஒரு தன்மையை தரக்கூடியது. மங்களகரமான செவ்வாய் மங்களகரங்கனாக இருந்தாலும் கூட அந்த செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா ஒரு விவாதம் வைக்கிறது, அந்த விவாதம் சம்பந்தமா திருமண சம்பந்தமான மங்கள விஷயங்கள் பேசுவதெல்லாம் செவ்வாய்க்கிழமையே அவர்கள் நீக்கி விடுவார்கள். ஆக காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் மனம் ஒரு நிலையாக இருக்காது, மனம் ஒரு நிலையை நோக்கி நகராது. அதனாலதான் பெரியவங்களாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில சில விஷயங்களோட சுப நிகழ்வுகளை எல்லாம் தடுத்து விடுவார்கள். செவ்வாய்க்கிழமை என்று சில நல்ல விஷயங்களோ, ஒரு புதிய முயற்சி எடுக்கிறதோ, ஒரு நல்ல முன்னேற்பாடுகள் செய்வதோ செவ்வாயில் தொடங்க மாட்டார்கள். அதிகாலத்தில் போராக இருக்கட்டும், ஒரு விவாதமாக இருக்கட்டும், ஒரு மாநாடாக இருக்கட்டும், எந்த நிகழ்வாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையில் தொடங்குவது அது சரியாக அமையாது என்றுதான் சொல்வார்கள். அதே நேரம் இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு காரகத்தன்மை உடையவன். அவன் தான் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன். புரிந்து கொள்ளுதல் செவ்வாய்க்கிழமை ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். சில நேரம் கேட்பார், உங்களை வந்து இதை தொடங்குனீங்களே, இது ஏன் சரியா நடக்கலை அப்படின்னு பார்க்கும்போது அந்த காலத்தை நேரத்தை நான் கணக்கிடுவேன் சோழி பிரசன்னத்துல. குறிப்பாக ஒரு செவ்வாய்க்கிழமை என்றாலே அதற்கான பரிகாரங்களை செய்ய சொல்வேன். செவ்வாய்க்கிழமையில எந்த காரியமும் அவ்வளவு சிறப்பாக அமையாது. வீண் விவாதங்களையும் வீண் தர்க்கங்களையும் நல்ல மனிதர்களை பகைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும், திருமண உறவை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்த திருமணமோ அது செவ்வாய்க்கிழமையில தொடங்குவது அவ்வளவு சிறப்பாக அமையாது. குறிப்பா தந்தையை விட்டு பையன் அவ்வளவா விவாதங்கள் படிக்கக்கூடாது. அவர்களுக்குள்ள விவாதம் வருவது, கணவன் மனைவிக்குள்ள விவாதம் வருவது, முதலாளி தொழிலாளிக்குள்ள விவாதம் வருவது, வீண் விவாதங்கள் அபப்படிகள் வருவதெல்லாம் இதன் காரணமாகத்தான் செவ்வாய்க்கிழமை புதிய முயற்சி எடுப்பதோ நீண்ட தூர பயணங்கள் செய்வதோ முடிந்தவரை தவிர்த்துக் கொள்வதைத்தான் பெரியவர்கள் தோத்து வைத்திருக்கிறீர்கள். முடிந்தால் இந்த செவ்வாய்க்கிழமை ஏதோ ஒன்று நம்ம நம்ம எதையாமல் செய்து விட்டால் கவலைப்பட வேண்டாம். அருகிலுடைய முருகனுடைய ஆலயம் செய்யலுக்கு முருகனுக்கு ஒரு பாலாபிஷேகம் செய்யலாம். எதுவும் முடியவில்லை என்றால் முருகனை கை தொழுது வழிபடலாம். முயற்சித்து பார்ப்போம். நல்ல விஷயம் தானே. நல்ல விஷயத்தை நாம் சொல்லும் பொழுது நமக்கு புரியுதோ புரியுதோ தெரியுதோ தெரியுதோ நம் நலன் பொருட்டு தானே பேசுகின்றார்கள். அந்த வகையில செவ்வாயை சில விஷயங்களுக்கு தவிர்த்து விடுவது நல்லது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.